கற்பனையான கதை, ஆனாலும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆ
நம்ம மனுஷ மூளை இப்படி சிந்திக்குது, இறைவன் அதை அங்க கொண்டு வந்து நிறுத்துறேன்.
ஆனால் விதி. ஆ
ஆனா நம்ம நாட்டில் ஆறாம் நூற்றாண்டுல பாஸ்கராச்சாரியார்னு ஒருத்தர் விஞ்ஞானி இருந்திருக்கிறார்.
ஓஹோ,
பள்ளிக்கூடத்தில் படித்த கதை.
6ஆம் நூற்றாண்டு.
6ஆம் நூற்றாண்டுல பாஸ்கராச்சாரின்னு ஒரு விஞ்ஞானி.
ஆ
அவர் என்ன விஞ்ஞானினா வானியல் விண்ணியல் நிபுணர்.
வானிய விண்ணிய நிருபர்.
விண்ணியல் நிபுணர் அப்படின்னா அங்க இருக்குல்ல கோள்கள், விண்வெளியில ஆராய்ச்சி பண்றார்.
விண்வெளி என்ன இருக்கோ, எத்தனை கோள் இருக்கு அப்படின்னு, கிறகம் இருக்கு.
கோள்கள் இருக்கு, என்னென்ன பண்ணுது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கணிக்கிறவர் அவர்.
ஓஹோ,
வான சாஸ்திரத்தை கணிக்கிறார். சுருக்கமா சொன்னா
ஜாதகம் மாதிரி, ஜோசியர் மாதிரி.
அதை கணிக்கிறாரு. கணிச்சு பார்க்கிறாரு. அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா, பேரு லீலாவதி.
ஆ ஓஹோ,
அவருக்கு ஒரு குழந்தை. அந்த பொம்பளை பிள்ளை அவ அப்பாவை விட ரொம்ப அதி புத்திசாலி.
அறிவாளி.
ஆமா, அறிவாளி. பொம்பளை பிள்ளை சாதகத்தை ரொம்ப நாளா கணிக்கிறாரு, கணிக்கிறாரு, கணிக்கிறாரு. கல்யாண கிரகமே இல்லை அந்த பொண்ணுக்கு.
அவருக்கு ஏதோ கிறகம் முடிச்சு ஆட்டியிருக்கு.
ஆமா, லீலாவதிக்கு இல்லை.
ம்
அப்படி இருந்து ரொம்ப அவரால் நுணுக்கமா கவனிச்சு கவனிச்சு பார்க்கிறாரு. ஒரு வினாடி இருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள தாலி கட்டணும்.
கட்டி ஆகணும்.
ஆமா, அதுதான் நடக்கும், நடந்தா சரி. இப்ப முடிவு பண்ணிட்டார், பொண்ணு கல்யாணம் பண்ணிடணும்னு முடிவு பண்ணி சொந்தத்தில் ஒரு மாப்பிள்ளையை வர சொல்லி தாலியை கையில் கொடுத்து, தம்பி என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வினாடி தான் இருக்கு கல்யாண கிரகம், அந்த வினாடியை சொல்லும் போது படக்குன்னு தாலியை கட்டிடு, நீ பக்கத்தில் இரு, சொந்த பந்தத்தெல்லாம் அப்புறம் கூட்டிக்கிறோம்னு உட்கார வச்சாச்சு. இப்போ பொம்பளை பிள்ளையை கூப்பிட்டு அவள்கிட்ட சொல்றாரு, அம்மா உன் ஜாதகத்தில் கிரகமே இல்லை, ஒரு வினாடி இருக்கு, நீ நேரம் பார்த்து சொல்லணும். எப்ப? 6ஆம் நூற்றாண்டுல. 6ஆம் நூற்றாண்டுல கடியாரம் இல்லை, மணல் கடியாரம் இருந்தது.
எப்படி பார்த்து சொல்ல முடியும்? ம் இப்படி வச்சா மண்ணை கொட்டும்,
இப்படி நிமித்து சாச்சி சாச்சி திருப்பி திருப்பி வைக்கணும்.
மணல் கொட்டும்.
இப்படி மணல் விழுந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்து நேரத்தை கணிக்கிற வழக்கம் அப்ப இருந்திருக்கு. இப்ப அந்த பொண்ணுகிட்ட ஒப்படைக்கிறாரு, நீ நேரம் பார்த்து சொல்லு, மாப்பிள்ளை தயாரா இருக்காரு. அந்த பொண்ணு இப்படி குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறா, மணல் விழுந்துகிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கா. அந்த நேரம் தவறி போயிருச்சு, கல்யாணம் தடவிட்டு போச்சு.
ஐயையோ.
அப்பாவும் பொண்ணும் துடிச்சு போறாங்க, இதயத்துல இடி விழுந்தது மாதிரி.
ம்
இப்ப கேட்கிறாரு, ஏன் விழுகலை என்னன்னு தெரியலப்பா, மண்ணு விழுகாம நின்று போச்சு, நேரம் தெரியலன்னா. என்னன்னு பார்த்தா குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தால அவ மூக்கில் போட்டிருந்த மூக்குத்திலேருந்து ஒரு கல் நழுவி அந்த ஓட்டையில விழுந்து மண்ணை விழ விடாம அடைச்சிக்கிருச்சு.
அடைச்சிக்குச்சு.
இப்ப ஒரு கல் விழுந்து மணல் விழுவாம அடைச்சதை பார்த்துட்டு அவர் தீர்க்கமா ஒரு ஆய்வு பண்ணி எழுதுறாரு, மேல இருந்து யாரோ ஒருத்தன் போடுற கணக்கு இங்க யாருக்கா இருந்தாலும் பொருந்ததுன்னா அவன் தான் பெரிய ஆளுன்னு முடிவு பண்ணி எழுதுனதுதான் புத்தகத்துக்கு பேரு மேத்தமேட்டிக்ஸ் ஈக்குவாலிட்டின்னு எழுதுறாரு.
வாவ்.
அந்த புத்தகத்துக்கு பேரு மக பேர லீலாவதினு பேர் வச்சாரு. இந்த யாராலையும் வெல்ல முடியாத இயற்கையை மீறி எது நடக்குமா?
ஆமாம், இயற்கை சீற்றத்தை யாரும் வெல்ல முடியாது.
நடக்கல, நடக்கல. அதுதான். அதனால கொஞ்சம் கவனமா இருப்போம். நல்லது.